வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்தி சுருக்கம். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. தமிழர் தாயகத்தின் பல பகுதிகளிலும் இன்று கருப்பு ஜூலையின் 41வது நினைவேந்தல் கடைபிடிக்கப்படுகின்றது. சிங்கள பேரினவாதத்தில் பிரித்தாளுகின்ற தந்திரங்களால் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் தரப்பில் செயல் முனைப்புடன் எதிர்கொள்ள வேண்டிய அரசியல் தேவையும் அவசியமும் எழுந்திருக்கின்றது என்று தமிழ் மக்கள் பொதுச் சபைக்கும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் இடையில் நேற்று எட்டப்பட்ட ஒப்பந்தத்தின் பின்னரான ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வேலணையில் கடலட்டை பண்ணைகளை அமைப்பதற்கு 52 பேருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் உதவித்தொகை வழங்குவதற்கான பதிவு கிளிநொச்சியில் நேற்றைய தினம் நடைபெற்றது. அரசு அதிகாரிகளும் காணி மாபியாக்களின் கூட்டாளிகளா என கேட்டு மன்னாரை சேர்ந்த விவசாயிகள் தமக்கான காணி உரிமை கோரி மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக நேற்று அடையாள கவனவீர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டனர். ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்குரிய திகதி தீர்மானிக்கப்பட்டு விட்டது எனவும் அது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இவ்வார இறுதிக்குள் வெளியிடப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். 922 ரயில் நிலைய அதிபர்களின் தொழில்சார் பிரச்சினைகளான பதவி உயர்வு, ஆட்சேர்ப்பு போன்றவற்றுக்கு அமைச்சரவை தீர்வு காணாவிட்டால் நாளை முதல் மீண்டும் தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட நேரிடும் என ரயில் நிலைய அதிபர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் டாப்பு உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளது. இவ்வாறாக நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு மாகாணத்தில் வாக்களிப்பதற்கு 8,99,268 பேர் தகுதி பெற்றுள்ளனர். தேர்தலின் போது லஞ்சம் வழங்கும் குற்றத்துக்காக விதிக்கப்படும் அபராதத்தை 500 ரூபாவில் இருந்து 1 மில்லியன் ரூபாவாக அதிகரிக்க யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. நுவரெலியாவில் கூட்டுறவு தங்குமிடம் விடுதியில் இருந்து ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இலங்கை அரசாங்கமானது இவ்வருடத்தின் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரையிலான 6 மாத கால பகுதியில் 4,981 பில்லியன் ரூபாய் கடனை செலுத்தியுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ஜெகான் சேமசிங்க தெரிவித்தார். பலாலி வீதியில் உள்ள தனியார் மருந்தகம் ஒன்று போதை மருந்து கடத்தலில் ஈடுபடுவதாக தெரிவித்து யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளரின் பணிப்பின் பிரகாரம் மருந்துகள் மற்றும் உணவு பரிசோதகர்கள் மற்றும் பொது சுகாதார பரிசோதகர்கள் உள்ளடக்கிய குழுவினர் நேற்றைய தினம் அந்த மருந்தகத்தை திடீர் பரிசோதனை செய்தனர். இருப்பினும் அங்கு அவ்வாறான பொருட்கள் எவையும் இல்லாத நிலையில் சோதனையிடுவதற்கு வந்த அதிகாரிகள் ஏமாற்றத்துடன் திரும்பியுள்ளனர்.
இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்தி சுருக்கம் நிறைவடைகின்றது. தொடர்ந்தும் இரவு நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கலாம்.